Hey hi guys, ரொம்ப நாளுக்கு அப்புறம் மீட் பண்றோம்னு நினைக்கிறேன். எனக்கு கொஞ்சம் சின்ன பிரச்சனைனால பெரிய பிரேக்கே தேவைப்பட்டது. இனிமே அந்த மாதிரி நடக்காது. கண்டிப்பா நம்ம சேனல்ல ரெகுலரா இனிமே வீடியோஸ் நம்ம பார்க்கலாம். சரி வாங்க, இன்னைக்கான கதை என்னன்னு பார்த்தலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் மார்ஸ் அட்டாக் என்ற படம் தாங்க. மார்ஸ் கிரகத்திலிருந்து சில ஏலியன்ஸ் பூமிக்கு வராங்க. ஆனா அவங்க எதுக்காக வராங்கன்னு தெரியாமலேயே யூஎஸ் கவர்மெண்ட் அவங்க நட்பு தேடிதான் வராங்கன்னு நினைச்சுக்கிட்டு அவங்க கூட சமாதானம் பேசணும்னு நினைப்பாங்க. ஆனா அந்த ஏலியன்ஸ் வந்த உடனே எல்லா மக்களையும் கொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட கவர்மெண்ட் அதை எப்படி தடுத்து நிறுத்தினாங்க, அந்த ஏலியன்ஸ் எல்லாத்தையுமே எப்படி விரட்டி அடிச்சாங்க அன்றதாங்க இந்த கதையை. இந்த கதையை நாம ஒரு சின்ன பையனோட சைடுல இருந்தாங்க பார்க்க போறோம். ஏன்னா அந்த பையனோட மூலமா தான் அந்த ஏலியன்ஸ் எல்லாத்தையுமே விரட்டி அடிக்க முடிஞ்சது. அதனாலதான் இந்த படத்துல அவன் கதாநாயகனா சொல்லப்படுறான். சரி வாங்க, அவன் சைட்ல இருந்த பாத்துலாம். ஆரம்பத்திலேயே சில பறக்குங்க தட்டங்கள் மார்ஸ் கிரகத்திலிருந்து பூமிக்கு வரதை காட்டுறாங்க. அடுத்து அங்க கட் பண்ணி யூஎஸ் கவர்மெண்ட் ஆளுங்களை தான் காட்டுறாங்க. அந்த ஆபீஸ்ல இருக்கிற பிரசிடென்ட் அந்த பறக்கும் தட்டுங்களை சேட்டலைட் மூலமா போட்டோஸ் எல்லாத்தையும் எடுத்து அதை பார்த்துட்டு இருக்காரு. அதை பார்த்துட்டு அங்க இருக்கிற எல்லாருக்கிட்டையும் இது எதுக்காக நடக்குது அப்படின்னு கேட்கிறப்போ அவங்க எல்லாருமே நட்பு தேடி வராங்க, நம்ம பூமியை எப்படி இருக்குன்னு பாக்குறது கூட வரலாம் அப்படின்னு அவங்க எல்லாருமே அந்த ஏலியன்ஸுக்கு சப்போர்ட்டா பேசுறாங்க. ஆனா ஒரே ஒரு கமாண்டர் மட்டும் அதுக்கு ஆப்போசிட்டா பேசுறாரு. ஏன்னா அவங்க கண்டிப்பா வந்தாங்கன்னா நிறைய நஷ்டம் நடக்கும், மக்களை கொல்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு, நாம கொஞ்சம் உஷாரா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த மேயர் எதுவுமே கண்டுக்காம அவர் முன்னாடி இருக்கிற ஒரு சயின்டிஸ்ட் கிட்ட விஷயத்தை கேட்கிறாரு. இவரு சேட்டலைட் மூலமா ரிசர்ச் பண்ற ஒரு சயின்டிஸ்ட். இவர் என்ன சொல்றாருன்னா, இவங்க கண்டிப்பா அமைதியை தேடிதான் வரணும், இல்லைன்னா நம்மள மாதிரி மனுஷங்க இருக்கிற பூமியை தேடி வரமாட்டாங்க அப்படின்னு அந்த ஏலியனுக்கு சப்போர்ட்டா தான் பேசுறாரு. அடுத்து அங்க கட் பண்ணி ஒரு பார்ல தான் காட்டுறாங்க. இங்க ஒருத்தர் பழைய காலத்து ஏன்ஷியனோட ட்ரெஸ் போட்டு இருக்காரு. இவரும் இந்த கதையில ஒரு முக்கியமான ஆளு தான். அடுத்து அங்க கட் பண்ணி மேயர் டிவில எல்லாருக்கும் அனௌன்ஸ்மெண்ட் பண்றாரு, இந்த மாதிரி பறக்கும் தட்டுங்க நம்ம பூமி சுத்தி வந்திருக்கு அப்படின்னு. இதை நான் அமைதியா பார்த்துட்டு இருக்கேன். ஓ, யாருன்னு கேக்குறீங்களா? இதுதான் நான். என்னோட பேர் தாங்க ஜேசன். என்னை எல்லாருமே ஜாக் தான் கூப்பிடுவாங்க. நான் இப்போ டோனட் வேர்ல்ட் அப்படின்ற ஒரு ஷாப்ல தான் வேலை செய்யறேன். மாச சேலரி கம்மியானாலும் ஃபேமிலியை ஓட்டணும்ல. சரி, இந்த மேயரும் இந்த டிவியில சொல்ற எல்லா விஷயத்தையும் எல்லாருமே இந்த உலகம் ஃபுல்லா கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனா நான் இதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. இதெல்லாம் ஒருவேளை பொய்யா கூட இருக்கலாம் அப்படின்னு நானும் நினைச்சுக்கிட்டேன். அடுத்து அங்க கட் பண்ணி நான் நேரா எங்க வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கேன். எங்களுக்கு இன்னும் வீடு எதுவும் இல்லைங்க, பஸ் மாதிரி இருக்கே, இதுதான் எங்க வீடு. சரி, உள்ள வந்த உடனே ஒருத்தன் ஸ்பீடா கன்னை ரெடி பண்றேன்னு, அவன் தான் எங்க அண்ணன், மிலிட்டரியில வேலை செய்யறான். அது மட்டும் இல்லாம எங்க வீட்டுல இவன் தான் செல்ல புள்ள. நான் இவங்களுக்கெல்லாம் தருத்தல மாதிரி. எங்க அப்பா ரொம்ப பாசத்தை பொழிவாரு இவன் மேல. இவங்க தான் எங்க அம்மா. எப்ப பாரு நான் இதான் வாங்கிட்டு வருவேன்னு எதிர்பார்ப்பாங்க. நல்லதா வாங்கிட்டு வந்தா ஓகே, இல்லைன்னா இந்த மாதிரி தான் கத்திட்டு இருப்பாங்க. அடுத்து எங்க பாட்டி. எனக்கு எங்க ஃபேமிலியிலே ரொம்ப பிடிச்சது யாருன்னா என்னோட பாட்டி மட்டும்தான். ஏன்னா எப்பவுமே எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்து இங்க கட் பண்ணி ஒரு டிவி ஷோ இடத்துல தான் கட்டுறாங்க. அங்க அந்த சயின்டிஸ்டை தான் பேட்டி எடுத்துட்டு இருக்காங்க அந்த ஏலியன்ஸை பத்தி. இவங்க ரெண்டு பேர் சந்தில ஏதோ கெமிஸ்ட்ரி ஓடுது போல, பேசுறப்பவே கொஞ்சம் தயக்கத்தோடய பேசிட்டு இருக்காங்க. இவங்களும் அந்த பேட்டியை எடுத்துக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு எல்லா லைட்ஸும் ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் ஆகுது, கூடவே கனெக்ஷன் எல்லாம் கட் ஆகுது. என்னன்னு பார்த்தா அந்த ஏலியன்ஸோட வேலை தான். அந்த ஏலியன்ஸோட ஹெட்டும் அந்த டிவியில பேச ஆரம்பிக்கிறான். அவன் பேசுற பாஷை ஒண்ணுமே புரியல. ஆனா உலகத்துல இருக்கிற எல்லாருமே அந்த டிவியை தான் பாத்துட்டு இருக்காங்க. அந்த ஏலியன் பேசுறது மட்டும்தான். ஆனா நான் அதை பாத்துக்கிட்டு செம காமெடியா இருக்குன்னு தான் நான் நினைச்சேன். ஆனா அதை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பா தான் வருது. அடுத்து என்ன நடக்கும், அந்த சயின்டிஸ்ட் அந்த ஏலியன்ஸை பத்தி ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு தெரிஞ்ச விஷயத்தை விட தெரியாத விஷயத்த கூட நிறைய விஷயத்த நல்லா ரீல் சுத்தி விடுறான்னு தான் சொல்லணும். கூடவே அங்க இருக்கிற ஒரு டாக்டர் ஒரு மிஷினை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த மிஷின் மூலமா அந்த ஏலியன்ஸ் என்ன பேசுதோ நம்மளால டிரான்சாக்ஷன் பண்ணி கேட்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. அதுவும் டிரான்சாக்ஷன் பண்ணி பார்த்தா அது வேற ஒரு விஷயத்த சொல்லுது. அந்த ஏலியன்ஸ் ரொம்பவே ஆபத்தானது, அது கிட்டத்தட்ட 800 வருஷமா வாழ்ந்துட்டு இருக்கு, அது எப்பவுமே நைட்ரோஜன் தான் சுவாசிக்கும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கு. கூடவே அது ஃபுல்லாவே டேஞ்சர் வேற அந்த மிஷின் சொல்லுது. ஆனா அங்க இருக்கிறவங்க எல்லாருமே அதை கண்டுக்கவே இல்லை. அந்த மிஷின் தான் ஏதோ ஒரு தப்பு சொல்லுது அப்படின்னு இவங்க நினைச்சுக்கிறாங்க. அடுத்து அங்க கட் பண்ணி எங்களை தான் கட்டுறாங்க. எங்க அண்ணனுக்கு லீவ் எல்லாம் முடிஞ்சு திரும்பவும் ஆர்மி கிளம்புறான். அவன் போகும்போது எல்லாருக்கிட்டையும் நல்ல விதமா தான் பேசுறான். ஆனா அண்ணன் என்கிட்ட மட்டும் ரஃபா பேசிட்டு அங்கிருந்து கிளம்புறான். எனக்கு இவனை பார்த்தா பிடிக்காதுதான், ஆனா இவன் மேல எனக்கு ரொம்ப பாசம் அதிகம். ஏன்னா எனக்கு இவனை ரொம்ப பிடிக்கும். அதனால அடுத்து அவனும் அங்கிருந்து கிளம்பிட்டான். கிளம்பின அடுத்த செகண்ட் எங்க அப்பா எனக்கு ஒரு வேலை வச்சுட்டாரு. அது என்னன்னா என் பாட்டியை எடுத்துட்டு போய் ஹோம்ல விடணுமா. சரி ஓகே, என் பாட்டி என்ன எனக்கு ரொம்ப பிடிக்கல, அதனால என் பாட்டியை கூட்டிட்டு நானும் போக ஆரம்பிச்சேன். போகும்போது சொன்னேன், ஏலியன்ஸ் வரப்போறாங்க அது உண்மையா அப்படின்னு பாட்டி கிட்டே கேட்டேன். ஆனா அவங்க ஏலியன்ஸ் எல்லாம் போய் அவங்க வந்தாலும் நான் தூக்கி போட்டு மிதிப்பேன் அப்படின்னு ரொம்ப தைரியமாவே பேசுறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு நானும் எதுவுமே சொல்லாம ஸ்மைலியே ரியாக்ஷன் காட்டேன். இதுதாங்க ஹோம். இங்க இருக்கிற எல்லாருமே வயசானவங்க தான். எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். என் பாட்டிக்கு கூட ஒரு ஃப்ரெண்ட் இருக்கு. அது என்னன்னா அது அந்த பூனை தான். இந்த பூனை மியூசிக் கேட்குமா, இவங்க கூட விளையாடுமா, எப்பவும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா நான் அதை கண்டுக்கிறதே இல்லை. அவங்க எப்பவுமே ஒரு மியூசிக் கேட்பாங்க. அதை கேட்கும் போது மட்டும் அவங்க மெய் மறந்து போயிடுவாங்க. அந்த மியூசிக்கை நான் மட்டும் கேட்டா ரொம்ப கொடூரமா இருக்கும். அது ஏன்டா போட்டாங்க, யாரா கண்டுபிடிச்சது அப்படின்னு. அடுத்த செகண்டே அந்த பிளேயரை நான் ஆன் பண்ணிட்டு பாட்டிக்கிட்ட வேற ஏதாவது வேணும்னா கேளு அப்படின்னு அங்கிருந்து வந்துட்டேன். ஏன்னா அந்த மியூசிக் கேட்க முடியாம தான். அடுத்து இங்க கட் பண்ணி அந்த மேயரை தான் கட்டுறாங்க. அந்த ஏலியன்ஸ் வந்து இறங்குற இடம் தெரிஞ்சிச்சு போல. அதனால இவங்க எல்லாம் பிளான் போடுறாங்க அந்த ஏலியன்ஸ் எப்படி வர வைக்குதுன்னு. ஆனா ஏலியன்ஸ் எல்லாத்தையும் அழிக்கலாம்னு சொல்ற அந்த கமாண்டர் மட்டும் அவங்க இறங்குன அடுத்த செகண்ட் எல்லாரையுமே போட்டுடலாம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த மேயர் ஒத்துக்கல. அதனால இன்னொரு கமாண்டர் கிட்ட சொல்லி அவங்கள நல்ல விதமா வரவேற்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அதனால எதிர்ப்பு தெரிஞ்ச அந்த கமாண்டரோ கடுப்புல போயிடுறாரு. அடுத்து அங்க கட் பண்ணி அந்த ஏலியன்ஸ் இறங்குற இடத்துல பார்த்தா பயங்கரமான ஆர்வி அங்க வந்து பாக்குறதுக்கு நிறைய மக்களும் கூட கூடியிருக்காங்க. இது எல்லாத்தையுமே டிவியில சொல்லிட்டு இருக்காங்க. அதையும் நான் பார்த்துட்டே இருக்கேன். கூடவே உலகத்துல இருக்கிற எல்லா மக்களும் அது லைவ் டெலிகாஸ்டா பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு ஏதோ ஒரு சவுண்ட். என்னன்னு பார்த்தா அந்த பறக்கும் தட்டு பூமி கிட்ட தான் வருது. கரெக்டா அவங்க நினைச்ச மாதிரி அதே இடத்துல வந்து லேண்ட் ஆகுது. அது எல்லாருமே ஆர்வமா பார்த்துட்டு இருக்காங்க, யார் வர போறாங்களோ அப்படின்னு. அப்போ அந்த பறக்கும் தட்டுல இருந்து சில ஏலியன் இறங்கி வருது. அதை பாக்குறப்போ எங்க எல்லாருக்குமே கொஞ்சம் பயமா இருந்ததா சொல்லணும். அதுல முன்னாடி வர்றது மட்டும் தலைவர் நினைக்கிறேன். அதுகிட்ட அந்த கமாண்டர் பேசுறதுக்கு ட்ரை பண்றாரு. அதுங்களுக்கு ஒன்றும் புரியல போல. கை கொடுத்தாலும் எதுவும் புரியல, செல்யூட் அடிச்சாலும் புரியல. அப்போ இவரும் ஒரு ரவுண்ட் மாதிரி சுத்தினாரு. உடனே அந்த ஏலியனும் ரவுண்ட் மாதிரி சுத்துறது. ஒருவேளை அதுதான் அவங்க செல்யூட் போல. அடுத்து அந்த ஏலியனும் பேச ஆரம்பிச்சது. அந்த ஏலியன் பேசுறது எல்லாத்தையும் அந்த டிரான்ஸ்மிஷன் கரெக்டாவே சொல்லி கொடுக்குது. அது என்னடானா அந்த ஏலியன் என்ன சொல்லுதுன்னா, நான் மார்ஸ் கிரகத்தோட தூதுவன், அமைதியை தேடி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுது. அப்போ சுத்தி இருக்கிற எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க, அமைதியை தான் தேடி வராங்க அப்படின்னு. அப்போ கூட்டத்துல இருந்த ஒருத்தன் புறாவை பறக்க விடுறான். ஏன்னா அமைதிக்கான அர்த்தம்ன்றதால நம்ம உலகத்துல சொல்றது. ஆனா அவங்க உலகத்துல என்ன நினைச்சுக்கிட்டாங்களோ இல்லையான்னு தெரியல. அவங்க உடனே அவங்க கிட்ட இருக்கிற கன் எடுத்து அந்த புறாவை சுட்டுட்டாங்க. கூடவே அந்த ஏலியன்ஸ் எல்லாரையுமே சுட ஆரம்பிச்சுறாங்க. அவங்க சுட்ட அடுத்த செகண்ட் அங்க இருக்கிற எல்லாருமே பஸ்மம் ஆயிடுறாங்க தான் சொல்லணும். அந்த கன்ல இருந்து லேசர் மாதிரி வருது. அது பட்டாலே எல்லாருமே சாம்பல் ஆயிடுறாங்க. அந்த ஏலியன்ஸோ அங்க இருக்கிற எல்லாத்தையுமே டேமேஜ் பண்ணிட்டு சில பேரை அந்த பறக்கும் தட்டுக்குள்ள ஏத்திக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிடுது. இது எல்லாத்தையுமே அந்த மேயர் பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆகுறாரு. கூடவே அந்த கமாண்டரோ, நான் அப்பவே சொன்னல அவங்க இறங்கின உடனே போட்டுடலாம் அப்படின்னு, ஆனா நீங்க எங்க கேட்டீங்களா அப்படின்னு அவங்க ரெண்டு பேர்ல வாக்குவாதம் போயிட்டு இருக்கு. அடுத்து அவங்க எப்படியோ பேசி சமாதானம் ஆகுறாங்க. திரும்பவும் அந்த ஏலியன் கிட்ட நல்ல விதமா பேசலாம் சமாதானத்துக்காக அப்படின்னு தப்பா திரும்பவும் முடிவு எடுக்கிறாங்க. அடுத்து அன்னைக்கு நைட்டு அந்த சயின்டிஸ்ட் அவங்க கூட பேசுறதுக்கு டிவைஸ் ரெடி பண்ணி தரான். அந்த டிவைஸ் மூலமா அந்த மேயரும் அவங்களுக்கு என்ன சொன்னமோ அதை சொல்லி அனுப்புறாரு. அந்த ஏலியன் ஷிப்ல காட்டினா அந்த மெசேஜ் போன அடுத்த செகண்ட் அதை எடுத்துட்டு போய் மேல இருக்கிற கமாண்டர் கிட்ட கொடுக்குறாங்க. அந்த பெரிய ஏலியனும் அதை பார்த்துட்டு பயங்கரமா சிரிக்குது. அப்பதான் தெரியுது அதோட வில்லத்தனமே. அடுத்து அந்த ஏலியனும் அது கையில இருக்கிற புக்ல ஒரு பொண்ணை பாக்குது. கூடவே அது கூட்டிட்டு வந்த பக்கத்துல அடைச்சு வச்சிருந்த அந்த பொண்ணையும் பாக்குது. அது யாருன்னு பார்த்தா இதுக்கு முன்னாடி சயின்டிஸ்ட் இன்டர்வியூ எடுத்த அந்த பொண்ணு தான். அந்த ஏலியனும் அந்த பொண்ணை பயங்கரமா உத்து பாக்குது. கூடவே பயங்கரமா சிரிக்குன்னு தான் சொல்லணும். அப்பவே புரிஞ்சிச்சு அந்த பொண்ணை வச்சு ஏதோ ஆராய்ச்சி பண்ண போகுது அப்படின்னு. அடுத்து அங்க கட் பண்ணி இங்க சயின்டிஸ்ட கட்டினா இந்த சயின்டிஸ்டோ அந்த ஏலியன் நேற்று அட்டாக் பண்ண வந்தப்போ ஒரு ஏலியனை அட்டாக் பண்ணாங்க, அதனால அது இறந்துச்சு. அதை எடுத்துட்டு வந்து இவங்க ஆராய்ச்சி பண்றாங்க. உள்ள பார்த்தா எல்லாமே ஜெல்லுங்க மாதிரி தான் இருக்கு, ஒண்ணு கூட சரியில்லை, உடம்புல இருக்கிற பாகங்கள் மாதிரியே தெரியல. அவங்களும் அதை பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. அடுத்து அங்க கட் பண்ணி இந்த ஏலியனை காட்டினா அவங்க இடத்துல பார்த்தா எல்லாமே பாடியோட பார்ட்ஸா தான் இருக்கு. அதை பாக்குறதுக்கு ரொம்ப கொடூரமா இருக்குன்னு தான் சொல்லணும். அப்போ சில ஏலியன்ஸ் எதையோ ஆபரேஷன் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அது என்னன்னு பார்த்தா பயங்கரமான ஷாக். என்னடான்னா அந்த இன்டர்வியூ எடுத்த அந்த பொண்ணோட உடம்புல நாயை செட் பண்ணிருக்காங்க. அந்த சைடு அந்த பொண்ணோட தலை தனியா இருக்கு. அதை பார்த்த உடனே அந்த பொண்ணு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அடுத்து அங்க கட் பண்ணி எங்களை தான் காட்டுறாங்க. எங்க அண்ணனும் மிலிட்டரி ஆபீசரா இருந்ததால அந்த ஏலியன்ஸ் வரப்போ அவனும் அங்க இருந்தான். அதனால அவனும் அந்த இடத்துல நிறைய வீரர்கள் கூட அவனும் இறந்துட்டான். இப்போ அவனுக்கு இறுதி அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. ஆர்மி ஆளுங்க எல்லாருமே வந்து அவங்க ஃபயர் பண்றப்போ எங்க ஃபேமிலி எல்லாருமே பயந்ததான் சொல்லணும். அடுத்து இங்க கட் பண்ணி அன்னைக்கு நைட்டு அந்த சயின்டிஸ்ட் தான் காட்டுறாங்க. அந்த சயின்டிஸ்டோ ஏதோ டெஸ்ட் பண்ணிக்கிட்டே தூங்கிட்டு இருக்கான். அதே நேரத்துல ஒரு மெசேஜ் வருது. அது யார்கிட்ட இருந்ததுன்னா அந்த ஏலியன் கிட்ட இருந்துதான். அந்த மெசேஜை எடுத்துக்கிட்டு அடுத்த செகண்ட் மேயர் கிட்ட போறாங்க. அந்த மேயர் கிட்ட தான் சொல்றாங்க. அது என்னடா இதுக்கு முன்னாடி சமாதானத்துக்காக அனுப்பியிருக்காங்க, இதுக்கு முன்னாடி நாங்க அவசரப்பட்டோம், இனிமே நாங்க அந்த மாதிரி பண்ண மாட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு அவங்க மெசேஜ் மூலம் அனுப்பியிருக்காங்க. அதை கேட்ட உடனே அந்த மேயருக்கோ பயங்கரமா சந்தோஷம். அடுத்த நாள் அவங்க எல்லாரும் மீட்டிங் போட ஆரம்பிச்சிட்டாங்க. கூட ஏலியனையும் வர சொல்லிட்டாங்க. அதுவும் நேரா வாஷிங்டன் டிசிக்கு. அதனால அடுத்த நாள் அந்த வாஷிங்டன் ஃபுல்லாவே மக்களா நிரம்பிட்டாங்கன்னு தான் சொல்லணும். கூடவே எல்லா சேனலும் அதை லைவ் டெலிகாஸ்ட் பண்றாங்க. அதே நேரத்துல அந்த ஏலியன்ஸையும் பிடிக்காத அந்த கமாண்டரும் அங்க எல்லா ராணுவத்தையும் வர வச்சுட்டு ரெடியா இருக்காரு. ஏதாவது மிஸ் ஆச்சுன்னா அங்க வர எல்லா ஏலியன்ஸையும் போட்டுடலாம் அப்படின்னு. அடுத்து அந்த ஆபீஸ்க்குள்ள பார்த்தா அந்த சயின்டிஸ்ட ரொம்பவுமே பாராட்டுறாங்க. நீங்க பண்ண முயற்சிக்கு ரொம்பவுமே வாழ்த்துக்கள் அப்படின்னு. அடுத்து அவங்களும் எல்லாருமே அந்த ஏலியனை வர வைக்கிறாங்க. அந்த ஏலியனும் நேரா வந்து அந்த மைக் கிட்ட வந்து பேச ஆரம்பிக்குது. முதல்ல அதோட பேக்கெட்ல இருந்து அந்த மெசேஜ் எடுக்குது. ஆனா எல்லாரும் கண்ணதை எடுக்குதோ அப்படின்னு பயந்துட்டாங்க. அதுவும் அந்த மெசேஜ் எடுத்து அதோட பாஷையில பேசுது. அடுத்த செகண்ட் பேக்கெட்ல இருந்து இன்னொன்னு எடுக்க ஆரம்பிக்குது. எல்லாருமே ஏதோ ஒன்னு எடுக்குது போல அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா எதிர்பார்க்காத விதமா அது கண்ணு எடுத்து அங்க இருக்கிற எல்லாரையுமே சுட ஆரம்பிச்சிச்சு. திரும்பவும் அங்க இருக்கிற எல்லாருமே ஒவ்வொருத்தனா கொன்னுகிட்டே போகுது. இதெல்லாம் பார்த்தா அந்த சயின்டிஸ்டும் பயங்கரமா ஷாக் ஆயிடுறான். கூடவே லைவ் டெலிகாஸ்ட் பார்த்த எல்லாருமே அதை பார்த்துட்டு ரொம்பவுமே பயந்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். இங்க இருக்க சயின்டிஸ்ட் அந்த ஏலியன்ஸ் கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். நீங்க இந்த மாதிரி பண்ணாதீங்க, இந்த மாதிரி பண்றது தப்பு அப்படின்னு. ஆனா இந்த ஏலியனும் அவன் மண்டையிலேயே அடிச்சு மயக்க மேடை வச்சது. கூடவே அந்த ஏலியன்ஸ் எல்லாமே அந்த சயின்டிஸ்டையும் தூக்கிட்டு அதோட ஷிப்புக்கு போயிடுது. இதெல்லாம் பார்த்தா வெளியில இருந்த அந்த கமாண்டரும் ராணுவத்துல இருக்க எல்லாருமே அட்டாக் பண்ண ஆரம்பிச்சு சொல்றாரு. அடுத்த செகண்ட் எல்லாருமே அட்டாக் பண்றாங்க. ஆனா அந்த ஷிப்புக்கு ஒரு பாதிப்பு கூட இல்ல. அடுத்து அந்த ஷிப்பும் அங்கிருந்து கிளம்பிடுச்சு. எவ்வளவு ட்ரை பண்ணாலும் அந்த கமாண்டரால கூட தடுக்க முடியல. இதெல்லாம் பார்த்தா எனக்கே ரொம்பவுமே பயம் வந்துச்சுன்னா சொல்லணும். என் பக்கத்துல இருக்க அவங்களும் ஒருவேளை அவங்களுக்கு மனுஷங்களே பிடிக்காது போல, மனுஷ கறியை சாப்பிடுவாங்களோ என்னமோ அப்படின்னு இன்னும் பயம் ஊத்துறாங்க என்ன. அடுத்த நாள் எல்லாம் பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் ஒன்னா கூடி பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம கமாண்டரோ நேரா அணுகுண்டிய அவங்க மேல யூஸ் பண்றதுக்கு ஒரு ஃபார்மை எடுத்துட்டு வந்து காட்டுறாரு. ஆனா மேயர் ஒத்துக்கவே இல்லை. இது ஒன்னும் போர் கிடையாது, நாம பேசி வேணா தீர்த்துக்கலாம் அப்படின்றாரு. ஆனா நம்ம கமாண்டருக்கோ பயங்கரமா கோவம் வந்துச்சுன்னு தான் சொல்லணும், இதை பேசி தீர்க்கிற விஷயம் இல்லை அப்படின்னு. ஆனா மேயர் இந்த விஷயத்துக்கு ஒத்துக்கவே இல்லை. அடுத்து மக்கள் கிட்ட பேசணும்னு டிவில லைவ்ல பேச ஆரம்பிச்சாரு. அது என்னன்னா, நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, அவங்க செஞ்சுட்டு போன தப்பு தான், நான் மத்த நாடுங்களோட எல்லா அதிகாரிங்க கிட்ட பேசிட்டு ஒரு நல்ல முடிவா எடுப்பேன் அப்படின்னு எல்லார்கிட்டயும் சொல்றாரு. இதெல்லாம் பார்த்துட்டு நானும் செம்மையா கடுப்பாயிட்டேன்னு தான் சொல்லணும். என்னடா இவரு திருந்தவே மாட்டாரோ அப்படின்னு. அடுத்து அங்க கட் பண்ணி அந்த ஏலியன் ஷிப்ல காட்டினா அந்த சயின்டிஸ்ட்காரன் தான் அவன் தலை மட்டும் தனியா இருக்கு, கூடவே எல்லா பார்ட்ஸும் தனித்தனியா இருக்கு. எல்லாத்தையும் ஜாயின் பண்ண மாதிரி ஏதோ ஒண்ணு இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க போல. ஆனா எல்லாமே வேலை செய்யற மாதிரி செட் பண்ணிருக்காங்க. இவனும் அந்த இன்டர்வியூ எடுத்த பொண்ணை பார்த்துட்டு ரொம்பவுமே ஷாக் ஆயிடுறான். அந்த பொண்ணுகிட்டயும் பேசுறான், நீ தானா இது அப்படின்னு. அப்ப அவங்க ரெண்டு பேரும் திரும்பவும் லவ் பண்ற மாதிரி பேசிக்கிறாங்க. எந்த இடத்துல எந்த மாதிரி பேசணும்னு கூட தெரியாம பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னத்த சொல்ல. அடுத்து அங்க கட் பண்ணி ஒரு பஸ்ல இருந்து ஒரு பொண்ணு இறங்கி வரதா காட்டுறாங்க. அதை பாக்கிறதுக்கு பொண்ணு மாதிரியே இல்ல, ஏதோ ஒரு வித்தியாசமா இருக்கு. அதுவும் அந்த பொண்ணு எங்க இறங்கி இருக்குன்னா வாஷிங்டன்ல தான். அதுதாங்க மேயர் தங்கி இருக்கிற இடம். அதே நேரத்துல அந்த மேயர் கூட இருக்கிற இன்சார்ஜ் காரனும் அந்த சைடு வரதுக்குள்ள அந்த பொண்ணை பார்த்துட்டு இவன் ஜொல்லு விட ஆரம்பிச்சிடான். கூட அந்த பொண்ணை எப்படியாவது கரெக்ட் பண்ணி ஆபீஸ்க்குள்ள கூட்டிட்டு போயிடணும்னு அவனும் ஐடியா பண்றான். கூடவே அந்த பொண்ணும் எந்த ரியாக்ஷனும் கொடுக்கல. இதுதான் சம்மந்தம் நினைச்சுக்கிட்டேன் அவனும் நைஸா அந்த பொண்ணை அங்கிருந்து கார்ல ஏத்திக்கிட்டு நேரா அந்த ஆபீஸ் கிட்டே போயிடுறான். அவனும் ஆபீஸுக்குள்ள கூட்டிட்டு போய் நிறைய இடத்த சுத்தி காட்டுறான். ஆனா அந்த பொண்ணு ஃபேஸ்ல கொஞ்சம் கூட ரியாக்ஷன் இல்ல. அவனும் நைஸா அந்த பொண்ணை ஒரு ரூம்குள்ள கூட்டிட்டு போய் கிஸ் பண்ணணும்னு ட்ரை பண்றான். ஆனா எதுவுமே ரியாக்ஷன் இல்ல அந்த பொண்ணுகிட்ட இருந்து. அப்ப அவனும் அந்த பொண்ணோட கையில கிஸ் பண்ணா அடுத்த செகண்டே ஏலியன் ஷிப்பை காட்டுறாங்க. என்ன நடக்குதுன்னா அது பொண்ணு கிடையாது, அது ஏலியன் அனுப்புற ஒரு டிராப்னு. கூடவே அது ஏலியன் தான் அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வந்திருக்குன்னு அப்பதான் தெரியுது. இதெல்லாம் தெரியாத எவனோ அந்த பொண்ணை எப்படியாவது மடிக்கே ஆகணும்னு எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டு இருக்கான். அடுத்து அவன் எப்படியோ அந்த பொண்ணை கட்டில் மேல தள்ளி கிஸ் பண்றது ட்ரை பண்றான். ஆனா அந்த பொண்ணு உதட ஓபன் பண்ணவே இல்லை போல. அவனை விரல விட்டு ஓபன் பண்றது ட்ரை பண்றான். ஆனா அந்த ஏலியன் அந்த விரலை கடிச்சு துப்பிடுது. அப்ப அவனும் பயந்துகிட்டு செக்யூரிட்டிக்கு ஃபோன் பண்ண ட்ரை பண்றான். ஆனா அதுக்குள்ள அந்த ஏலியன் அவனை அடிச்சு அங்கேயே மயக்க மாட்டி வச்சிருது. அடுத்து அந்த ஏலியனும் நேரா மேயரோட ரூமுக்கு போகுது. அந்த ஏலியனும் மேயர் தூங்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு கன் எடுத்து சுடத்துக்கு ரெடியா இருக்கு. அதே நேரத்துல பக்கத்துல இருந்த நாயும் பயங்கரமா கத்துறதுக்குள்ள அவங்களும் எழுந்திரிச்சிட்டாங்க. இந்த ஏலியன் அந்த நாயை சுட்டுடுச்சு. அப்ப அந்த மேயரும் அங்கிருந்து தப்பிக்கிறாரு. ஆனா ஒரு கட்டத்துல அந்த ஏலியன் கிட்ட மாட்டிக்கிறாரு. அந்த ஏலியனும் அந்த மேயரை கன் பாயிண்ட்ல லாக் பண்ணிட்டு அங்கிருந்து அவர் கிட்னாப் பண்ணிட்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணுது. அதே நேரத்துல பக்கத்துல இருந்த கிளிங்க எல்லாம் கத்துறதுக்குள்ள அந்த ஏலியன் அந்த கிளிங்களை சுட ஆரம்பிச்சிச்சு. இதுதான் சாக்குன்னு அந்த மேயரை குனிக்கிறதுக்குள்ள அங்கிருந்த கமாண்டர்ஸ் எல்லாருமே அந்த ஏலியனை சுட்டு கொன்னுறாங்க.
அந்த மேயரும் உயிர் தப்பிச்ச சந்தோஷத்துல ரொம்பவுமே நன்றின்னு அந்த கமாண்டர்ஸ் எல்லாருக்குமே சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்த்தா அந்த ஸ்பேஸ் ஷிப்ல இருக்கிற ஏலியனுக்கும் பயங்கரமா கோவம் வந்துச்சு போல. அடுத்த செகண்ட் பயங்கரமா கத்துது, எல்லா வீரர்களையும் போங்க, அங்க இருக்கிற எல்லாரையும் கொன்னுடுங்க அப்படின்னு சொல்லுது போல. அடுத்த செகண்ட் அங்க இருக்கிற ஏலியன்லாம் பூமி கிளம்ப ஆரம்பிக்குது. கூடவே இந்த பெரிய ஏலியனும் நேரா பெரிய அயன் ரோபோ மாதிரி இருக்கிற அதுல உட்காருது. இந்த சந்துல இந்த லவ் ஜோடிங்க ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கு. என்ன நடக்கிறது கூட தெரியாம. அடுத்து அந்த ஏலியன் ஷிப்புங்கெல்லாம் காட்டினா அது எல்லாமே அந்த மே இருக்கிற இடத்த தான் சுத்து போடுது. அடுத்து அந்த ஆபீஸ்ல காட்டினா இதுக்கு முன்னாடி பொண்ணு வேஷம் போட்டிருந்தா அந்த ஏலியன் தான் செக் பண்ணிட்டு இருக்காங்க, எப்படி எந்த மாஸ்க்கும் போடாம மனுஷன் மாதிரி நடந்துச்சு அப்படின்னு. அப்பதான் தெரியுது அது சூங்கி மாதிரி ஏதோ ஒன்று மின்னுச்சு, அதுதான் நைட்ரோஜன், அது மூலமா தான் இது மனுஷங்க மாதிரி சுத்தி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்க. அதே நேரத்துல ஏதோ ஒரு பயங்கரமான சவுண்ட், அது என்னன்னு பார்த்தா எல்லா ஏலியனும் சுத்து போட்ட விஷயம் அப்பதான் தெரியுது. அந்த ஏலியன்ஸும் வந்த உடனே அங்க இருக்கிற எல்லா பொருளும் உடைக்க ஆரம்பிச்சது, கூடவே பில்டிங்ஸும் சேர்த்து. இதெல்லாம் பார்த்தா மேயரும் பயங்கரமா தலையடிச்சு ஓடிட்டு இருக்காருன்னு தான் சொல்லணும். அடுத்து உள்ள காட்டினா சில பசங்க இங்க ஆபீஸை சுத்தி பாக்குறதுக்கு வந்திருக்காங்க, ஸ்டூடெண்ட்ஸ் நினைக்கிறேன். அதே நேரத்துல அவங்களுக்கு டூரிஸ்ட் மாதிரி காட்டிட்டு இருந்த அவங்கள சுட்டுறாங்க. யாருன்னு பார்த்தா அந்த ஏலியன்ஸ் தான். அவங்களும் உள்ள வந்துட்டு எல்லாருமே ஒரு ஒருத்தரா சுட ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஏலியன்ஸை பார்த்துட்டு எல்லாருமே அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. கூடவே சில கார்ட்ஸ் அந்த ஏலியன்ஸையும் கொன்றாங்க. அப்போ அந்த ஸ்டூடெண்ட்ஸ்ல வந்த ரெண்டு பசங்க மட்டும் அந்த ஏலியன் கிட்ட இருக்கிற கன்னை எடுத்து அவங்க திரும்ப சுட ஆரம்பிக்கிறாங்க. அந்த ரெண்டு பசங்களே அந்த மேயரை ப்ரொடெக்ட் பண்றாங்கன்னு தான் சொல்லணும். அடுத்து அங்க கட் பண்ணி இந்த பணக்காரனை தான் காட்டுறாங்க. இவனும் ரொம்ப பில்டப் பண்றான், நான் இவ்வளவு சம்பாதிப்பேன் அவ்வளவு சம்பாதிப்பேன்னு எல்லாரும் கூட்டிட்டு வந்து. ஆனா பின்னாடி வந்திருக்கிற ஸ்பேஸ்ஷிப்பை கவனிக்கவே இல்லை இவன். அங்க இருக்கிற எல்லாருமே சொல்றாங்க, ஆனா இவங்க பணத்து மேல ஆசை இருக்கிறதால அதை பற்றியே சொல்லிட்டு இருக்கான். திடீர்னு பின்னாடி இருந்து சவுண்ட் வரதுக்குள்ள அப்பதான் திரும்பி பாக்குறான். அடுத்து என்ன நடக்கும், அந்த ஏலியன்ஸும் அந்த பில்டிங்கை சொக்குனரா உடச்சு போட்டுருது. கூடவே அந்த பணக்காரனும் அங்கேயே இறந்துடுறான். அடுத்து அங்க கட் பண்ணி ஒரு பாட்டு பாடுற இடத்துல காட்டுறாங்க. அங்க ஒருத்தர் பாட்டு பாடிட்டு இருக்காரு. கூடவே மூணு பொண்ணுங்க டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்கு. அங்க இருக்கிற லைட்டுங்க ஆஃப் ஆஃப் ஆனதுக்குள்ள திடீர்னு பார்த்தா அந்த பொண்ணுங்க இருக்கிற இடத்துல அந்த ஏலியன்ஸ் டான்ஸ் ஆடிட்டு இருக்கு. அதை பார்த்துட்டு அங்க இருக்கிற எல்லாருமே பயந்துட்டாங்க தான் சொல்லணும். அடுத்து என்ன நடக்கும், அந்த ஏலியன்ஸ் அங்க இருக்கிற எல்லாருமே கொல்ல ஆரம்பிச்சிருச்சு. கூடவே அந்த சிங்கிங் பாடிட்டுனால துரத்திக்கிட்டே வருது. அவனும் எல்லாரையும் வெளியில போங்க, இங்க இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஓடிட்டு இருக்கான். அடுத்து அந்த பார் உள்ள பார்த்தா அந்த வேஷம் போட்டு இருக்கிற ஆள் தான் இருக்காரு. அவர் ஒரு பாக்ஸர். அவரும் கூடவே இன்னொரு பொண்ணு பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு தான் அந்த சிங்கரும் வரான். அவனும் வந்து ஹெல்ப் கேட்ட அடுத்த செகண்டே அந்த ஏலியன்ஸ் உள்ள வர ஆரம்பிக்குது. அந்த சவுண்டுக்கு எல்லாருமே பயந்துட்டாங்க. ஆனா இந்த பாக்ஸர் மட்டும் நேரா போய் ஒரு ஏலியனா ஒரே அடியில அந்த ஏலியனே சாச்சிடறான். கூடவே அதுகிட்ட இருக்கிற கன்னு எடுத்துக்கிறான். அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற பொண்ணுக்கு ஒரு பிரைவேட் ஜெட் இருக்கா, அது மூலியமா எஸ்கேப் ஆயிடலான்னு இவங்களும் பிளான் பண்றாங்க. அடுத்த செகண்ட் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து இந்த சிட்டிக்குள்ள காட்டினா எல்லா இடத்துலயுமே பயங்கரமா அந்த ஏலியன்ஸ் அட்டகாசம் பண்ணிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். எல்லா இடத்தையுமே அழிச்சிட்டு இருக்கு. கூடவே வாய்ஸ் டிரான்சாக்ஷன் பண்ற அந்த மிஷினை தூக்கிட்டு போயிட்டு இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன்னா அந்த டொனேட் வேர்ல்ட்ல இருந்து ஸ்பீடா ஓடி வந்துட்டேன். கண்டிப்பா அங்கேயே வந்து அட்டாக் பண்ணணும். நான் நினைச்ச மாதிரி அந்த இடத்தையும் அட்டாக் பண்ணிடுச்சு. அடுத்த செகண்டே நான் நேரா என் வீட்டுக்கு வந்துட்டேன். என் வீட்டுக்குள்ள வந்து பார்த்தா எங்க அப்பா எங்க அம்மா எல்லாருமே கன்ஸை ரெடி பண்றாங்க. எங்க அண்ணனை கொன்னது அதுதான்றதால அதுங்கள ஒன்னுத்தையாவது நான் கொன்னே ஆகணும் அப்படின்னு எங்க அப்பா வீரப்பா பேசிட்டு இருக்காரு. கூட வர சொன்னா அவர் வரவே மாட்டேன் அப்படின்றாரு. சரி இது வேலைக்கு ஆகாது அப்படின்னு நானும் பாட்டியாவது கூட்டிட்டு வரணும் அப்படின்னு நான் அங்கிருந்து ஸ்பீடா கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். அடுத்து அங்க கட் பண்ணி அந்த மேயரை காட்டினா என்ன பண்றதுன்னு எதுவுமே தெரியாம அவர் தலைமையில கை வச்சுட்டு சைலண்டா இருக்காரு. அதே நேரத்துல ஒரு போன் வருது. அது யாருன்னா ரஷ்யாவோட பிரசிடென்ட் போன் பண்றாரு. அப்ப அவரும் போன் எடுத்து கேட்டா அந்த இடத்துல ஏலியன்ஸ் வந்திருக்காங்க, அதுவும் சமாதானத்துக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றதுக்குள்ள இந்த பிரசிடென்ட்டுக்கும் பயங்கரமா ஷாக். இவரும் அடுத்த செகண்ட் நீ அங்கிருந்து ஓடிடு, இல்லைன்னா உயிருக்கே ஆபத்து அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அந்த ஏலியன்ஸும் அங்க இருக்கிற எல்லாருமே கொல்ல ஆரம்பிச்சிச்சு. அந்த சவுண்டு கேட்ட உடனே இந்த மேயருக்கு புரிஞ்சிச்சு, உலகத்திற்கு எல்லா இடத்தையுமே இது விடாம அட்டாக் பண்ணுது அப்படின்னு. இங்க வெளியில ஆர்மி போலீஸ், ஆர்மி ஆளுங்க போலீஸ் ஆளுங்க எவ்வளவு ட்ரை பண்ணாலும் அதை கொஞ்சம் கூட கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ஏலியன்ஸ் அதிகமா டேமேஜ் பண்றாங்கன்னு தான் சொல்லணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட கமாண்டரோ பயங்கரமா கோவத்துல அந்த பிரசிடென்ட்டை மீட் பண்றதுக்கு வராரு. கூடவே அந்த ஃபார்மை காட்டி முதல்ல கையெழுத்து போடுங்க, அணுகுண்டை யூஸ் பண்ணி ஆகணும், இல்லைன்னா அவங்க எல்லாமே உலகத்துல இருக்க எல்லா இடத்தையுமே அழிச்சிருவாங்க அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டுட்டு மேயரும் வேற வழி இல்லாம சைன் பண்றாரு, அந்த அணுகுண்டை யூஸ் பண்ணியாவது அந்த ஏலியன்ஸ் எல்லாத்தையுமே கொல்லுங்க அப்படின்னு. அடுத்து மேயர் சைன் பண்ண அடுத்த நொடியே அந்த அணுகுண்டை யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுவும் நேரா போய் அந்த ஏலியன் ஷிப்பை எல்லாத்தையும் அழிச்சிரும்னு எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்தாங்க. ஆனா அங்க நடந்ததோ வேற விஷயம். அந்த அணுகுண்டு நேரா போனா அடுத்த செகண்டே அந்த ஏலியன் ஷிப்ல இருந்து ஒரு பலூன் மாதிரி வெளியே வந்தது. அது வந்து நேரா அணுகுண்டை வெடிக்கிற எல்லா பவரையும் ஃபுல்லா வலிச்சிச்சு. வலிச்சு அடுத்த செகண்டே அது நேரா ஷிப்புக்குள்ள போயிடுச்சு. இங்க இருக்கிற மேயருக்கும் சரி அந்த மேஜருக்கும் சரி பயங்கரமான ஷாக்கு தான் சொன்னோம். அந்த அணுகுண்டு வெடிச்ச எல்லாத்தையுமே அந்த ஏலியன்ஸ் இன்னமும் ஸ்ட்ரா போட்டு குடிக்கிற மாதிரி ஜூஸ் மாதிரி குடிக்குது. அதை பார்த்துட்டு அந்த மேயரும் ரொம்பவுமே பயங்கரமா ஷாக் ஆகிறதா சொன்னோம். அடுத்து இந்த ஏலியன்ஸை காட்டினா இவங்க என்னன்னா ஜாலியா மூவிஸை பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து என்ன காட்டினா நான் வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்கேன். பின்னாடி பார்த்தா அது பெரிய ரோபோட் ஒண்ணு என்ன துரத்திக்கிட்டு வருது. அதை பார்த்த உடனே நான் வண்டியை ஸ்பீடா ஓட்ட ஆரம்பிச்சிட்டேன். அடுத்து இங்கே கட் பண்ணி அந்த பாக்ஸர் இருக்கிற இடத்த காட்டினா அவங்களும் ஓடிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல ஒருத்தன் மட்டும் நான் தனியா போறேன், நீங்க போறது எல்லா ரூட்டும் தப்பு அப்படின்னு போறான். அதே நேரத்துல அவனும் ஒரு ஏலியன் கிட்ட மாட்டிக்கிறான். அந்த ஏலியன் கிட்ட போய் இவன் டீலிங் பேசிட்டு இருக்கான். ரோலெக்ஸ் வாட்ச் இதை எடுத்துக்கோ, நீ ரொம்ப பணக்காரன் ஆயிடுவ அப்படின்னு டீலிங்க பேசிட்டு இருக்கான். ஆனா அதுக்கு ஒன்னும் புரியல, ஒரே போடு தான் அவனை போட்டு வச்சுன்னு தான் சொல்லணும். அடுத்த செகண்டே இந்த பாக்ஸரும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அந்த ஏலியனை இவங்க போட்டுறாங்க. இனி வேலைக்கு ஆகாது அப்படின்னு இவங்களும் அங்கிருந்து ஓட ஆரம்பிச்சிடறாங்க. அடுத்து என்ன காட்டினா நான் வண்டி ஓட்டிட்டே போறேன். ஆனா பின்னாடி அந்த அயன் மிஷினும் பயங்கரமா துரத்திட்டு வருதுன்னு தான் சொல்லணும். நானும் என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. அதே நேரத்துல நான் ஓடிட்டு போயிட்டு இருக்கும்போது மேல நிறைய கரண்ட் கம்பிகள் இருக்கு. அதை பார்த்துட்டு சரி இந்த சந்துல போனா கண்டிப்பா அதால பிடிக்க முடியாது அப்படின்னு நான் அது சந்துக்குள்ள எல்லாம் பூந்து பூந்து போனேன். அடுத்து நான் நேரா எப்படியோ அந்த ஹோம் கிட்டயோ வந்துட்டேன். என் பாட்டி என்னாச்சோ அப்படின்னு பாட்டியை தேடி உள்ள போயிட்டு இருந்தா எல்லா இடத்துலயுமே ரணகலமா இருக்கு. எல்லா இடத்துலயும் ஒரே எலும்பு கூடு நெருப்பு அப்படின்னு அந்த இடமே நாஸ்தியா இருக்குன்னு தான் சொல்லணும். கரெக்டா என் பாட்டியோட ரூம் டோரை திறந்து பார்த்தா உள்ள பெரிய மிஷின் இருக்கு. கூடவே 3 ஏலியனுங்க எங்க பாட்டியா சுத்து போட்டுருச்சு. பாட்டின்னு கத்துறதுக்குள்ள என் பாட்டியோ மைக்கை பிடிக்கிறது. ஹெட்செட்ல கேட்டிருந்த பாட்டு இப்போ எல்லாருக்கும் வெளியில கேட்க ஆரம்பிச்சிச்சு. அந்த பாட்டை கேட்ட அடுத்த செகண்ட் அந்த 3 ஏலியனும் பயங்கரமா தலைவடிச்சு அங்கேயே இறந்துருது. எனக்கு ஒண்ணுமே புரியல. அந்த இடத்துல நான் பயங்கரமா ஷாக் ஆயிட்டேன்னு தான் சொல்லணும்னா. அப்போ எங்க பாட்டி என்ன பார்த்து ஏன்டா இதுங்கெல்லாம் செத்து போச்சு, ஒருவேளை இதுக்கு உடம்பு சரியில்லையோ அப்படின்னுச்சு. அப்ப நானும் சொன்னேன், ஏமா நீ வச்ச பாட்டுக்கே என்னாலே கேட்க முடியல, ஏலியன்ஸால கேட்க முடியுமா, அதுங்கெல்லாம் பட்டுன்னு போச்சு அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அந்த பாட்டியும் கோச்சுக்கிட்டே, என் பாட்டை குறை சொல்றல பாரு, இந்த பாட்டு தான் உன்னை காப்பாத்த போகுது அப்படின்னு. அது ஒரு ஐட்டு தானே. அடுத்து இங்க கட் பண்ணி அந்த பிரசிடென்ட் இருக்கிற இடத்துக்கு தான் காட்டுறாங்க. அந்த இடத்துக்கும் ஏலியன்ஸ் வந்துட்டாங்க. அதுவும் அந்த ஏலியன்ஸோட ஹெட் போல அதுவும் நேரா அந்த கமாண்டரை சின்னதாகிட்டே அங்கேயே நசுக்கி போட்டுருது. அந்த கமாண்டரும் அதே இடத்துல இறந்துட்டு இருந்தா சொன்னோம். அடுத்த செகண்டே அந்த ஏலியன்ஸ் அங்க இருக்கிற எல்லாரையும் கொல்ல ஆரம்பிக்குது. மேயரும் அங்கிருந்து தப்பிக்கிறது ட்ரை பண்றாரு. ஆனா அவங்க கிட்ட இருந்து தப்பிக்க முடியல. சரி இனி வேலைக்கே ஆகுது அப்படின்னு அவங்க கிட்ட பேசியா சமாளிக்கணும்னு ட்ரை பண்றாரு. திரும்பவும் அந்த மேயர் சமாதானமா பேசுறத ட்ரை பண்றாரு. ஆனா அந்த ஏலியன்ஸ் ஒத்துக்கிற மாதிரி தெரியல. அடுத்த செகண்ட் அந்த ஏலியன் அந்த மேயரையே கொன்னுடுது. கூடவே அவங்களோட கொடியும் நட்டு வைக்குது. அதை பார்த்துட்டு அந்த ஏலியன்ஸ் எல்லாருமே ஒரு சிம்பிளா போட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. இங்க நானும் என் பாட்டியை கூட்டிட்டு என் வண்டியில ஸ்பீக்கர்ஸ் பயங்கரமா வச்சுட்டு அந்த பாட்டை போட்டுக்கிட்டே வந்துட்டு இருக்கேன். தெருவுல எந்த ஏலியன் இருக்கோ இல்லையோ எல்லாமே அதோட தலையை வெடிச்சு இறந்து போயிடுது. இதை பார்த்துட்டு எல்லாருமே தெரிஞ்சுக்கிறாங்க இப்படிதான் அந்த ஏலியன்ஸ் எல்லாத்தையும் விரட்டி அடிக்க முடியும் அப்படின்னு. நானும் பாட்டியும் இப்போ நேரா நாங்க ரேடியோ ஸ்டேஷனுக்கு தான் போயிட்டு இருக்கோம். அங்கிருந்து பாட்டை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணா கண்டிப்பா அது கேட்ட ஏலியன்ஸ் எல்லாருமே இறந்துருவாங்க அப்படின்னு நாங்க ரெண்டு பேரும் ஐடியா போட்டோம். அடுத்து இந்த பாக்ஸரை காட்டினா எப்படியோ பிரைவேட் ஜெட்டுக்கு வந்துடுறாங்க. இந்த ஜெட்டை பார்த்துட்டு எப்படியாவது அதுல இருந்து போலான்னு ஐடியா பண்றாங்க. இங்க நாங்களும் ரேடியோ சென்டருக்கு வந்துட்டு அங்கிருந்து பாட்டை பிளே பண்றோம். அதனால ரேடியோ சிக்னல் மூலமா அந்த பாட்டு எல்லா இடத்துக்குமே ஷேர் ஆகுது. கூடவே ஸ்பேஸ்ஷிப்புக்கும் சரி அங்கேயும் போய் கேக்குது. இந்த பாக்ஸரோ முன்னாடி இருக்கிற டோரை திறந்து பார்த்தா ஃபுல்லாவே ஏலியன்ஸா இருக்கு. இதை சமாளிச்சுட்டு எப்படா பிளைட்டை ஓட்டிட்டு போறதுன்னு தெரியல. அதனால பாக்ஸரும் ஒரு ஐடியா பண்றாரு. சரி நான் போய் இவங்களை சமாளிக்கிறேன், நீங்க எல்லாம் கிளம்புங்க அப்படின்னு அவங்களையும் எப்படியோ ஒண்ணு ஒத்துக்கு வச்சு அவங்கள அங்கிருந்து கிளம்பி வைக்கிறாரு. இவர் போய் ஒன் அண்ட் ஒன்லி ஃபைட்டுக்கு கூப்பிடுறாரு. அதனால அந்த ஏலியனும் ஒன் அண்ட் ஒன்லி ஃபைட்டுக்கு வருது. அதனால பாக்ஸருக்கும் சரி அந்த ஏலியன்ஸுக்கும் சரி பயங்கரமான ஃபைட், கையிலேயே சண்டை போடுறாங்க. அவங்க எல்லாரும் போனதுக்கு அப்புறம் அந்த பாக்ஸரை அந்த ஏலியன் எல்லாமே அடிச்சு போட்டுருது. அடுத்து அங்க கட் பண்ணி சுத்தி இருக்கிற எல்லா இடத்துலயும் காட்டினா அந்த பாட்டு தான் ஓடிட்டு இருக்கு. மிலிட்டரி ஆஃபீஸ்ல இருந்து சின்ன பசங்க வரைக்கும் எல்லாருமே அந்த பாட்டு தான் போட்டுட்டு இருக்காங்க. அதனால அந்த பாட்டு கேட்ட எல்லா ஏலியன்ஸும் அங்கேயே தலையை வெடிச்சு இறந்து போகுது. கூடவே ஸ்பேஸ்ஷிப்ல இருக்கிற எல்லா ஏலியனும் சேர்த்து தான் அங்கேயே தலையை வெடிச்சு இறந்து போகுது. கூடவே அந்த ஸ்பேஸ்ஷிப் எல்லாம் ஒன்னொன்னு கொன்னு மோதி அதுவும் வெடிச்சிருது. இங்க ஸ்பேஸ்ஷிப்ல காட்டினா இந்த லவ் ஜோடியோட தலைங்க ரெண்டும் உருண்டுகிட்ட ஒரு இடத்துல வருது. கூடவே அது ரெண்டும் பேசிக்கிட்டே கிஸ் பண்ணுது. அது மட்டும் இல்லாம அந்த ஸ்பேஸ்ஷிப்போ அங்கேயே வெடிச்சு தண்ணிக்குள்ள விழுந்துருது. அடுத்து அங்க கட் பண்ணி இந்த பிளைட்ல வந்தவங்களை காட்டினா இவங்களும் ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்க. இந்த இடத்துல சுத்தி அனிமல்ஸ் மட்டும்தான் இருக்கு. கூடவே ஸ்பேஸ்ஷிப் எல்லாம் தண்ணியில மிதந்துட்டு இருக்கு. அப்பவே புரிஞ்சிச்சு எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிச்சுன்னு. அடுத்து ஊருக்குள்ள எல்லாம் காட்டினா எல்லா இடத்துலயுமே ஏலியன்ஸோட குப்பைங்க தான், அவங்களோட டெட் பாடிஸ் தான் எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அடுத்து அங்க கட் பண்ணி இங்க வாஷிங்டன்ல தான் காட்டுறாங்க. இங்க எங்களை பெருமைப்படுத்துற மாதிரி பாராட்டு விழாவே நடக்குது. அது என்னடான்னா நாங்க செஞ்ச காரியத்தால் தான் ஏலியன்ஸ் அழிக்கிறதுக்கான வழியை கண்டுபிடிச்சோம் அப்படின்னு இவங்க எல்லாருமே எங்களை பாராட்டுறாங்க. என்னையும் கூடவே என் பாட்டியும் சேர்த்து. அடுத்து அந்த மேயர் போனோம், என் பாட்டிக்கும் மெடல் கொடுக்குது, கூடவே எனக்கும் மெடல் கொடுக்குது. அது மட்டும் இல்லாம ஒரு மொத்தமா விற்குது. அந்த மொத்தத்திலேயே எனக்கு ஜுவ்வுன்னு ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். அடுத்து நானும் எப்படியாவது மைக்ல பேசணும் அப்படின்றதால ஒரு பேப்பர்ல எழுதி வச்சிருந்தேன். நீங்க எல்லாருமே நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க, இப்ப ஏலியன்ஸ் வந்ததால இன்னும் கஷ்டம் அதிகமாயிருக்கும், நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு ஒரு நல்ல விதமா ஒரு ஸ்பீச்சை கொடுத்துட்டு அங்கிருந்து பாய் பாய்ன்ட்டு எஸ்கேப் ஆகணும்னு ட்ரை பண்ணேன். அதுக்குள்ள இந்த மேயர் பொண்ணும் என்ன பார்த்துட்டு இம்ப்ரெஸ் ஆயிடுச்சு போல.
அந்த பொண்ணு என்ன பார்த்து நீ என்னோட ஃப்ரெண்டா இருக்கியான்னு கேட்டுச்சு. சரி, சாதாரணமான பொண்ணு கேட்டாலே ஓகேன்னு சொல்லுவோம், நீ வேற மேயர் பொண்ணு எப்படி ஓகே சொல்லாம இருப்ப, அதனால ஓகே அப்படின்னு நானும் சொல்லிட்டேன். இப்ப நாங்க ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம் தான் சொல்லணும். செம்மையான ஹாப்பி கெட்டிங் இல்ல. அடுத்து இங்க கட் பண்ணி அந்த பாடி பில்டரை காட்டினா யாரோ ஒரு வீட்டுக்கு வரான். அங்க அந்த ரெண்டு பசங்களும் இருக்காங்க. இப்பதான் தெரியுது அந்த பாக்ஸோட பசங்க தான் அந்த ரெண்டு பேரும். அவரோட லைஃபும் இப்போ ஹாப்பியா எண்டிங்ல முடியுதுன்னு தான் சொல்லணும். ஹாப்பியா இதோட கதையும் முடியுது. சோ காய்ஸ், இந்த கதையோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். சரி ஓகே, இன்னொரு கதையில சந்திப்போம். இன்னும் நிறைய கதைகள் பார்க்கணும்னா நம்ம சேனல்ல இருக்கு, போய் பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப இன்னொரு கதையில சந்திப்போம். அது வரைக்கும் உங்களோட மணி. Bye bye.